Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அக்கார வடிசல் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப டேஸ்டியா சூப்பரா இருக்கும். சக்கரை பொங்கலுக்கும் அக்கார வடிசலுக்கும் கொஞ்சம் தாங்க வித்தியாசம். இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அளவுகளும் சக்கரை பொங்கல் வந்து முழுக்க முழுக்க நம்ம தண்ணியில பண்ணுவோம். அக்கார வடிசல் வந்து முழுக்க முழுக்க பால்லே பண்ணுவோங்க. அதனால டேஸ்ட் வந்து செம்மையா இருக்குங்க. கோயில்ல பிரசாதமா கொடுப்பாங்க இல்லைங்களா, அதே போல நமக்கு இது இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நான் இந்த கப்பால வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்க எந்த கப்பால எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால எடுத்துக்கோங்க. இது ஒரு நூறு கிராம் அரிசி தாங்க இருக்கும். அந்த கப்பாலே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்பூன் இருக்குங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம லைட்டா வறுத்துக்க போறோங்க. இந்த பாசிப்பருப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது. ஆனா பாசிப்பருப்புடைய வாசனை வர அளவுக்கு வறுப்பட்டா போதும். இதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் தான் ஆகும். இதை இப்போ நல்லா வறுத்துட்டு இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா அரிசி, அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஊற வைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஆனால் நான் இன்னைக்கு அப்படியே தான் செய்ய போகிறேன். இப்போ அளவு தண்ணி அளவு பார்த்துடலாங்க. இதே கப்பால் நான் வந்து இப்போ அஞ்சு கப்பு அளவுக்கு சேர்க்க போகிறேன். மூணு கப்பு வந்து பாலும் ரெண்டு கப்பு வந்து தண்ணியும் நான் சேர்க்கிறேன். நீங்கள் பாலே கூட முழுக்க முழுக்க சேர்க்கலாம். ஆனால் பாலே சேர்க்கும் போது அதிகமாக பொங்க வரும். அதனால தான் நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வேகணுங்கிறதுக்காக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் உள்ளே போட்டுடலாம், பொங்க வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ விசில் போட்டு நம்ம இது ஒரு ஓரமாக வேக வச்சிடலாம். அந்த டைமில் நம்ம வெல்லம் எடுத்துக்கலாங்க. இதே கப்பால் மூணு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நான் எந்த கப்பால் இன்க்ரீடியன்ஸ் இருக்கணும் அதே கப்பால் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மூணு கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா ஹீட் பண்ணி கரைச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கரைச்சிட்டிங்கன்னா கட்டிகள் இல்லாமல் கரைஞ்சிடும். உங்ககிட்ட சுத்தமான வெல்லம் இருக்குங்கன்னா நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. வடிகட்டும் போது இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் வடிகட்டி இருந்துச்சுங்கன்னா அதை யூஸ் பண்ணுங்க. பிளாஸ்டிக்கில் வேண்டாங்க. இந்த மாதிரி வடிகட்டி இதையுமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் போயிட்டு காற்று தன்னாலே போனதுக்கு அப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. உள்ளே போட்டிருந்தோம்ல ஸ்பூனு, அதை வெளியே எடுத்துட்டு கரண்டி வச்சு இந்த பருப்பையும் சாதத்தையும் நல்லா மசிச்சு விடலாங்க. அக்கா அக்காரவடிசல்ல வந்து முக்கியமாக சாதம் பருப்பு என்ன போட்டிருக்கோன்னே தெரியாத அளவுக்கு குழஞ்சிருக்கணுங்க. நம்ம சக்கரை பொங்கல்ல கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு சாதம்லாம் தெரியும். ஆனால் இதில் சுத்தமாக தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு குழஞ்சிருக்கணும். குழச்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து நம்ம இந்த வெல்லம் வடிகட்டது இந்த கரைசல்ல வந்து சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து கலந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி திப்பி திப்பியாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். கிளறவும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி கலக்கிறேன். இப்போ நம்ம வெல்லம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும். அதனால் இப்போ எல்லா அரிசியுமே எல்லா சாதத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம ரெண்டு டம்ளர், அதாவது ரெண்டு கப் அளவுக்கு நம்ம பாலை இதெல்லாம் சேர்க்க போகிறோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஏலக்காய் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து இந்த ரெண்டு கப்புமே வந்து ஃபுல்லாக சேர்த்துடக்கூடாது. வெல்லத்தோட சேர்க்கும் போது திரிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலக்கி விடுங்க. நம்ம அடுப்புலேயே வச்சிருக்கிறதால திரியும்னு சொல்லுவாங்க. அதே போல் நான் யூஸ் பண்ணியிருக்க பால் எல்லாமே காய வச்ச பால் தாங்க. காய வச்சு வடிகட்டி எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ பால் எல்லாம் நல்லா போட்டு கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறோங்க. இதில் நெய் ரொம்ப முக்கியம். ஒரு கப் அளவுக்கு தான் சேர்க்கணும். இந்த அக்கார் வடிசலுக்கு முக்கியமாக வந்து நெய் வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம கைகளில் வந்து ஒழுகணுங்க. அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம கோயிலில் கொடுக்குற டேஸ்ட்டு நமக்கு கிடைக்குங்க. கோயிலில் பிரசாதமாக கொடுக்குறாங்கல்ல, அதே டேஸ்ட் வேணும்னா நெய் நிறைய சேர்த்துக்கோங்க. நெய் வேணான்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவாச்சும் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நான் இப்போ ஒரு முக்கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டேன். மிச்சம் கால் கப்பு வந்து நான் முந்திரியையும் திராட்சையும் வறுக்கிறதுக்காக வச்சுருக்கேங்க. இப்போ அந்த கால் கப்பு நெய்யை சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கோங்கங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக முந்திரி வந்து வறுபட்டதுமா நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சையுமே உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பிடிக்கும்னா நிறைய கூட சேர்த்துக்கோங்க. திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அந்த அக்கார வடிசல்ல சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம ஸ்ரீரங்கத்தில் கொடுப்பாங்க இல்லைங்களா பிரசாதம், அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பால்லே செஞ்சதால வேற லெவலாக இருக்குது டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.